கை மேல் பலன் கிடைத்தது அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு அரசர் இருந்தாங்களாம். அவங்க சகுனத்துலலாம் ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டு இருந்தாங்களாம். அந்த நம்பிக்கையை யூஸ் பண்ணி அந்த அரண்மனை ஜோதிடர் குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்களாம். அவங்க ஒரு நாள் சொன்னாங்களாம், காலையில் எழுந்த உடனே ரெண்டு காக்கா இருக்கிறத பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாள் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதை கேட்டுட்டு அந்த மன்னரும் அந்த அரண்மனையில் வேலை செஞ்ச எல்லார்கிட்டேயும் சொன்னாராம், காலை வேளையில் ரெண்டு காக்கா ஒன்றா சேர்ந்து உட்காந்துட்ருக்க காட்சியை யாராச்சும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. அந்த அரண்மனையில் வேலை செஞ்சிட்டு இருந்த எல்லா சேவகர்களும் காலையில் எழுந்து கிளம்பிடுவாங்களாம், ரெண்டு காகம் அமர்ந்துட்டுருக்க காட்சி எங்கேயாவது இருக்கான்னு பார்க்குறதுக்கு. ஒரு சேவகர் கண்ணில் ஒரு நாள் காலையில் ஒரு மரத்து மேலே ரெண்டு காக்கா பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்த காட்சி தென்பட்டுச்சான். அதை உடனே மன்னர்கிட்ட சொன்னாங்களாம். ரொம்ப ஆவலோடு காத்துட்டு இருந்தாங்களாம். மன்னர் இந்த காட்சியை வந்து பார்த்துட்டு நமக்கு நிறைய பரிசுகள் கொடுப்பாங்க, பதவி உயர்வுலாம் கொடுப்பாங்கன்னு சொல்லி. அந்த இடத்துக்கு மன்னர் வரதுக்குள்ளே ஒரு காகம் பறந்து போயிடுச்சான். ஒரு காகம் மட்டும்தான் அங்கே இருந்துச்சான். அதை பார்த்துட்டு மன்னருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சான். ஒரு காகம் தான் இருக்குது, நீ ரெண்டு காகம் இருக்குன்னு எதுக்கு போய் சொன்னேன்னு சொல்லி கோவத்தில் அவங்க தளபதியை அழைச்சி 10 கசையடி கொடு அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த சேவகன் சிரிச்சானாம். இன்னும் ஒரு 10 கசையடி கொடு, எதுக்கு சிரிக்கிறான் இவன் சொல்லி கோவப்பட்டாங்களாம். அதுக்கு அந்த சேவகன் இருந்துட்டு சொன்னாங்களாம், நான் தான் இன்றைக்கி காலையில் முதல் முதல்ல அந்த ரெண்டு காகத்தையும் ஒன்றா சேர்த்து பார்த்தேன், அப்போ எனக்கு ரொம்ப சிறப்பான நாளாக அமைஞ்சிருச்சு இன்றைக்கி அப்படின்னு சொன்னாங்களாம். கை மேல் பலன் கிடைத்தது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ தான் அந்த மன்னருக்கு தோணுச்சான், சகுனம்லாம் பார்க்கறது தப்பு, இனிமேல் இதெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி.